Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். தீபாவளினாலே எல்லார் வீட்லயும் முறுக்கு தான் ஸ்பெஷலா இருக்கும். இன்னைக்கு நாம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ முறுக்கு மாவுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பச்சரிசியை மூணு கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு துணியில போட்டு காய வச்சு அப்புறம் வெயிலையும் வச்சுட்டு வச்சிருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம வந்து புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் சேர்த்துக்கணும். இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமா வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது இதில் சேர்த்துக்கிறேன். நான் வறுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அதோடைய ஒரு டம்ளர் உளுந்து, அதையும் நல்லா பொன்னிறமா வறுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே மிஷினில் கொடுத்து நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். இது கொஞ்சம் நிறையங்கிறனால மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ முறுக்கு மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ரெண்டு டம்ளர் மாவு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட ஜீரகம் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன். இதையும் நல்லா கலந்து விடுங்க. பெருங்காய கட்டி ஒரு துண்டு வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, பார்த்துட்டு தான் ஊற்றணும். நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவு இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவு நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டார் வச்சு தான் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்டார் சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இந்த முறுக்கு பிழிகிற இதில் மாவு கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
இப்போ முறுக்கு பிழிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஜாரணி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த மாதிரி பின்னாடி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை கட் பண்ணி இப்படி ஒட்டி விட்டுருங்க. அப்பதான் எண்ணெயில போடுறப்ப பிரியாம இருக்கும். இப்போ இதை எண்ணெயில சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடா இருக்கு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போடுறப்ப உங்களுக்கு ஈஸியா எண்ணெயில சேர்த்துடலாம்.
இப்போ கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளார இன்னொன்று பண்ணிக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு பண்ணுங்க.
இப்போ இதே மாதிரி இன்னொன்று செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யறப்ப உங்களுக்கு ஈஸியா செஞ்சிடலாம். எண்ணெயில போடுறப்ப எண்ணெய் உங்களுக்கு தெரிக்காது. புதுசா செய்யறவங்க கூட கரெக்டா செஞ்சிடலாம். இப்போ இதையும் எண்ணெயில சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் ஃப்ரை ஆகட்டும். இப்போ முறுக்கு நல்லா ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. நான் திருப்பி போட்டுட்டேன் ஒரு தடவை. இந்த பபிள்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா அடங்கட்டும். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமா வர்ற வரைக்கும் வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு.
இப்போ நல்லா
இப்போ நல்லா பொன்னிறமா வந்திருக்கு.
இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருக்கு.
இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
இப்போ இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எல்லாமே செஞ்சு.
எல்லா முறுக்கும் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்டாகவும் வந்திருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்கு. இந்த ஒரு முறுக்கை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.